Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மோடு இருந்து இந்த நாட்களில் நம்மோடு பேசுவாராக. இந்த நாளிலே உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். மத்தேயு இருபத்தி ஏழு இருபத்தி நாலு. ஆகையால் நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்னு சொல்லி ஆண்டவர் தன்னுடைய மலை பிரசங்கத்துல மலை பிரசங்கத்துல சொன்ன ஒரு வார்த்தை. அநேக இடங்கள் அநேக காரியங்கள் குறித்து அவர் பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் இதுல முக்கியமாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் புத்தி உள்ள ஒரு மனிதன், புத்தி இல்லாத ஒரு மனிதன், ரெண்டு பேரை பத்தி சொல்றாரு. யார் புத்தி உள்ளவன் என்று சொல்றாரு? இங்கே மலை மேல அஸ்திபாரம் போட்டு வீட்டை கட்டின ஒருவன், இன்னொரு மணல் மேல கட்டின ஒருவன், ரெண்டு பேரை குறித்து அங்க சொல்றாரு. யார் ம கண்மலையின் மேல கட்டினவன் என்று சொல்லி பார்த்தா அது கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்கிறவன் தான் சொல்லப்படுது. நான் சொல்லி இந்த வார்த்தையில கேட்டு அவைகளின்படி, கர்த்தருடைய வார்த்தையின்படி யார் செய்கிறார்களோ அவர்களை எங்கே எதற்கு ஒப்பிடுகிறார் என்றால், மலை மேல அஸ்திபாரம் போட்டு வீட்டை கட்டின ஒரு மனுஷனுக்கு ஒப்பிடுகிறது. அப்போ யார் இந்த வார்த்தையை கேட்டு அதன்படி கீழ்ப்படியாமல் போறாங்களோ அவர்கள் மணல் மேல கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடுன்னு சொல்றார் இயேசு. பாருங்க எப்படி இந்த ரெண்டு ஒப்புமை நீங்க பார்க்கும்போது யார் புத்தி உள்ளவன், யார் புத்தி இல்லாதவன். ஏன்னா இந்த ரெண்டு வீட்டுக்கும் மழை வரும், புயல் அடிக்கும், மழை அடிக்கும், பயங்கரமா தண்ணி வந்து மோதும். வீட்டுல மோதும் போது எது நிலைத்து நிற்கும் என்று அவர் சொல்றார். அப்போ மணல் மேல கட்டின வீடு என்ன ஆகும்னு நமக்கு தெரியும், சொல்லாண்டாம். பாருங்க, கடற்கரை சைடுல வந்து சும்மா அப்படியே வீடு போல கட்டுவாங்க. அந்த அந்த அலை அடிக்கிற பக்கத்துல திடீர்னு வந்து ஒரு அலை அடிச்சு தூக்கிட்டு போயிடும். மணல் மேல கட்டின ஒரு வீடு அது வந்து சீக்கிரமா விழுந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ விழாத ஒரு வீடு, அவன் விழுகிறவன் மணல் மேல கட்டுறவன் புத்தி அற்றவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ புத்தி உள்ளவன்னா யாரு அப்படின்னு பார்க்கும்போது கர்த்தருடைய வசனம், அவர் சொல்ற வசனத்தின்படியே கேட்டு நடக்கிறவர்கள், அதன்படி செய்கிறவர்கள் புத்தி உள்ளவர்கள். நாம் புத்தி உள்ளவர்களா இல்ல புத்தி இல்லாதவர்களா என்பதை நாம் அறிந்து கொள்வது அவசியமா இருக்கிறது. அப்போ தேவனுடைய வார்த்தை எவ்வளவோ அவர் சொல்லியிருக்காரு. அப்போ அவருடைய வார்த்தையின்படியே கர்த்தருடைய வார்த்தையின்படியே செஞ்சா ஒரு ஆசீர்வாதம். வசனத்தை நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்கிறோம். உம்முடைய வார்த்தையின்படியே நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஆசீர்வாதம். அது மாத்திரமல்ல, கானா வீட்டு க கானா ஒரு கல்யாண வீட்டில், கானா ஊருக்கு போகிற கல்யாண வீட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? உம்முடைய வார்த்தையின்படியே பாருங்க, அவர் வார்த்தையின்படியே செய். அப்போ இதே அதை சொல்லப்பட்டிருக்கு, நான் சொல்லி அந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி. அப்போ ஆண்டவர் ஒரு உப உபதேசம் சொல்றாரு, அது கீழ்ப்படியவர்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். அவர்களை எதுக்கு ஒப்பிடுறாரு அப்படின்னா, கன்மலை மேலே வீட்டை கட்டினவர்கள். இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில எங்கே நாம் வீட்டை கட்டி கொண்டிருக்கிறோம்? இந்த காலை வேளையில நம்ம யோசனை பண்ணணும். தேவனுடைய வார்த்தையின்படி செய்கிறோமா, இல்லை நம்முடைய சித்தப்படி இஷ்டப்படி செய்கிறோமா? நமக்கு நிறைய படிப்பு இருக்கு, நல்ல திறமை இருக்குது, நல்ல வசதி இருக்குது என்று சொல்லி நாம் இஷ்டம் போல் செய்வோமானால் நம்முடைய வீடு எங்கே கட்டப்பட்டிருக்குதுன்னு அர்த்தமாம், மணல் மேலே கட்டப்பட்டிருக்கிறது. மணல் மேலே கட்டப்பட்ட வீடு காற்றுக்கும் புயலுக்கும் மழைக்கும் நிற்காது, அது அப்படியே விழுந்துரும். அதனால்தான் சொல்லப்பட்டிருக்குது, கற்பாறை மேலே வீட்டை கட்டின மனுஷனுக்கு நான் ஒப்பிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, எதுக்காக அப்படி சொல்லுகிறார் பாருங்க. நாம் ஆண்டுடைய வார்த்தையின்படியே நடந்தால் அவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மனுஷனாலும் இருப்போம். நம்ம எதுவும் அசைக்க முடியாது. இந்த உலகத்துல வருகிற சோதனைகள், கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்க, காற்றடிக்கட்டும், மழை அடிக்கட்டும், புயல் அடிக்கட்டும், எது வந்தாலும் அசைக்கப்பட முடியாத ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அதான் கற்பாறை. கற் அதுக்கு இயேசுக்கு இன்னொரு பேர் பாறை, கன்மலையாய கிறிஸ்து. அப்ப கன்மலையாய கிறிஸ்து மேல நாம் இருப்போமானால், அந்த அங்கே புகலிடம் பெறுவோமானால் நம்ம யாரும் அசைக்க முடியாது. இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு சொல்றது, நீங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்தால் அப்படி இருப்பீர்கள். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது? பெருசா ஒண்ணுமே சொல்லலை. அப்படி வார்த்தையின்படியே நடக்கிற பிள்ளைகள் பாக்கியவான்கள். இந்த கடைசி நாட்களில் நாம் நம்முடைய இஷ்டப்படித்தான் நம்ம நடந்து கொண்டிருக்கிறோம். அநேக இடங்களை போய் பாருங்களேன், நம்ம நம்ம என் இஷ்டம், நான் இப்படி செய்வேன், நான் இஷ்டம் அப்படி. இந்த பாரு, இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாருமே அப்படித்தான் இருக்கிறோம். நம்முடைய இஷ்டப்படி செய்ய விரும்புகிறோம், சுதந்திரமா இருக்க விரும்புகிறோம். யாரும் கண்ட்ரோல் பண்ணாலே ஆகாது, யாரும் ஓ அட்வைஸ் பண்ணாலே நம்ம வாங்கிக்கவே மாட்டோம், அப்படித்தான் இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு அவருடைய வார்த்தையின்படி. அப்ப ஏன்னா சத்தியத்தை அறிவர்கள் சத்தியம் உள்ளவர்கள். சொல்றது யார் தெரியுமா? சத்தியம். சத்தியம் இயேசுவே சத்தியம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனும். அப்ப சத்தியத்தை அறிந்திருந்தால் சத்தியத்தின்படி நடப்பது கர்த்தர் விரும்புகிற காரியம். அப்படி நடந்தால் நம்முடைய வீடு கன்மலை மேலே கட்டப்பட்டவர்களுக்கு ஈக்குவலாக இருக்கும், எந்த பிரச்சனைக்கு அது அஞ்சாது என்று சொல்லப்பட்டது. இந்த நாட்களிலே நீங்கள் துவண்டு போனீர்களா? சில பிரச்சனை வந்து உங்களை அலக்களித்து கொண்டிருக்கிறதா? என்ன செய்துன்னே தெரியாத பிரச்சனையா? இடிந்து விழுந்துருமோன்னு பயமா இருக்குதா? சில சமயங்களை பாருங்க, சில வீடுகளெல்லாம் தண்ணியில போறதை பார்க்க முடியும். சில இடங்கள்ல புயல்கள் வந்து ஓ வெள்ளப்பெருக்கு வந்து பயங்கரமா ஆறுகள் ஆத்துக்கள் இழுத்துட்டு போறதை பார்க்க முடியும். அப்போ அது உலக பிரகாரம் நடக்கிறது. இது நம்முடைய வாழ்க்கை கூட அப்படித்தான். சில பிரச்சனைகள் காற்றடித்து நம்முடைய வாழ்க்கை அப்படியே தண்ணியில போறது போல போக தோன்றும். காரணம் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில பிடிமானம் இல்லை, அஸ்திபாரம் சரியா இல்லை, அஸ்திபாரம் மணல் மேல போடப்பட்டிருக்கிறது.
மணல் மேலே போடப்பட்ட அஸ்திபாரம் அது நிற்காது. இந்த நாட்களில் நீங்கள் கிறிஸ்துவாய் இயேசு மேலே அஸ்திபாரம் போட்டு கட்ட கற்பாறை மேலே கட்டினவன் புத்தி உள்ளவன். நீங்க புத்தி உள்ளவர்களா இல்லை புத்தி அற்றவர்களா என்பதை நாம தான் முடிவு பண்ணணும். ஒப்பு கொடுங்க. ஒரு புத்தி புத்தி உள்ள பிள்ளைகளாய் கர்த்தர் உங்களை மாற்ற விரும்புகிறார். இந்த காலை வேளையில் ஒப்பு கொடுப்பீங்களா? உங்க வாழ்க்கையில ஒரு புத்தியான ஒரு ஆசீர்வாதமான எதிர்காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இப்பொழுதுதான் இந்த வருஷம் ஆரம்பித்திருக்கு. தொடர்ந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறார். அதை அப்படியே செய்வாராக. அவருடைய வசனத்தின்படி நடக்க ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளையிலே உம்முடைய பிள்ளைகள் ஒரு புத்தி உள்ள பிள்ளைகளாக கஸ்தி ஆண்டவரே கன்மலை மேலே அஸ்திபாரம் போட்டு வீட்டை கட்டுகளாக மாற்றும்படி செபிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை கேட்டு நடக்கும்படி நடக்கும்போது அப்படி நடக்கும் என்று சொன்னதுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. புத்தி இல்லாதவர்களை போல் நாங்கள் நடக்காதபடிக்கு ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய வசனத்தை அனுப்பி ஆசீர்வதியும். பிதா குமார் வச நாமத்தினாலே இந்த கால வேளையிலே பிரச்சனையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நாங்கள் செபிக்கிறோம். ஆசீர்வாதத்தை கட்டளையிடும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். புத்தி உள்ள மனுஷனா இருக்கணும்னா கர்த்தருடைய வார்த்தைப்படி நடக்கும். கர்த்தர் உங்களை உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.